Viewers, welcome to our Relish Home channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான சூப்பரான சமையல் மற்றும் வீட்டு குறிப்புகளை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம Relish Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்து உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பெரிய வேலை என்ன, பாத்ரூம் க்ளீன் பண்ணுறது தான் ரொம்ப பெரிய வேலை. அதுவும் மெயினாக வந்து வெஸ்டர்ன் டாய்லெட்டை வந்து நம்ம க்ளீன் பண்ணுறது ரொம்பவே பெரிய, ஒவ்வொரு வாரமும் க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு வாரம் ஸ்கிப் பண்ணால் கூட அது ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பித்து நம்மளுக்கு அன்ஹைஜீனிக்காக ஆயிரும். அதுக்காக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டெய்லியும் வந்து அது வாஷ் பண்ண மாதிரி அவ்வளோ புத்தம் புதுசாக இருக்கும். உங்கள்கிட்ட வந்து இந்த மாதிரி ஒரு கவர் இருக்கும். இது வந்து மோஸ்ட்லி வந்து எது கொடுப்பாங்கன்னா, ஃப்ரூட்ஸ் வாங்கும்போது இல்லாட்டி வெஜிடபிள்ஸ் இந்த மாதிரி நெட்டட் கவர் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நெட்டட் கவரை வச்சு தான் இப்போ நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இதை வச்சு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அதில் நம்ம வீட்டில் ஒட்டு சோப்புலாம் இருக்கும் பாருங்கள். ஒட்டு சோப்புனா தீந்து போய் மீதமுள்ள கடைசியாக கொஞ்சம் இருக்கும், அது வேணான்னு சொல்லி நம்ம தூக்கி போட்டுருவோம். இனிமேல் அந்த மாதிரிலாம் தூக்கி போடாமல் இந்த மாதிரி கொஞ்சம் சேமித்து வச்சுக்கோங்க. சேமித்து இதில் போட்டுருங்க. இந்த நெட்டட் கவரில் இதில் போட்டுட்டு இதை நல்லா டைட்டாக முடிச்சு போட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா டைட்டாக முடிச்சு போட்டதுக்கப்புறம் நம்ம வெஸ்டர்ன் டாய்லெட்டில் ஃப்ளஷ் பண்ணுவோம்ல, அந்த மேலே உள்ள கேப்பை மட்டும் தனியாக ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா தனியாக ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இதை இப்போ நம்ம முடிச்சு போட்டிருக்க அந்த ஒட்டு சோப்பு எல்லாத்தையும் அதில் கொஞ்சம் விட்டுருங்க. அந்த நெட்டட் கவரோட உள்ளே விட்டுருங்க. ஃபுல்லாக விட வேணாம், லைட்டாக அந்த தண்ணி வந்து லைட்டாக இதில் எப்போதுமே பட்டுக்கிட்டே இருக்க மாதிரி அந்த மாதிரியே விடுங்க. இந்த மாதிரி விட்டுட்டு இதை வந்து நல்லா அதில் எதுலையாவது நல்லா முடிச்சு போட்டுருங்க. டைட்டாக விழுந்துடாமல் நல்லா முடிச்சு போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒவ்வொரு வாட்டியும் ஃப்ளஷ் பண்ணும்போதும் இந்த சோப்பு இது வந்து நம்மளுக்கு பட்டு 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 டாய்லெட் வந்து நல்லாவே க்ளீன் ஆயிரும். டெய்லியும் நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு அவசியமும் இருக்காது. இதில் நீங்கள் யூஸ் பண்ணுறது வந்து குளிக்கிற சோப்பை போட்டது ரொம்பவே நல்லது. ஏன்னா குளிக்கிற சோப்பு அவ்வளோ சீக்கிரம் தண்ணி பட பட கரையவே கரையாது, ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும், வாசனையும் நல்லா வரும். இதே இது நீங்கள் துணி சோப்பு அந்த மாதிரி ஏதாவது போட்டிங்கன்னா அது வந்து தண்ணி பட பட சீக்கிரமாகவே கரைஞ்சிரும். அதனால் நீங்கள் குளிக்கிற சோப்பு போடுறது ரொம்பவே நல்லது. ஹமாம், லக்ஸ், சிந்தால் அந்த மாதிரி உங்கள் வீட்டில் எது இருந்தாலும் அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம பாத்ரூமில் வந்து ரெகுலராக வந்து பாத்ரூம் ஃப்ரெஷ்னர் வைக்கிறது ரொம்பவே நல்லது. ஆனால் வந்து அதுக்குன்னு நம்ம தனியாக அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணணும்னு அவசியமே இருக்காது. நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ள இந்த பாருங்கள், இந்த மாஸ்க்கை வச்சே இப்போ நம்ம வந்து பாத்ரூம் ஃப்ரெஷ்னர் தயார் பண்ணிடலாம். இந்த மாஸ்க்கை வச்சே இப்போ நம்ம பாத்ரூம் ஃப்ரெஷ்னர் வந்து நம்ம செய்ய போகிறோம். எப்படின்னா இங்கே பாருங்கள், இந்த மாஸ்கில் ஒரு சைடை மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக கட் பண்ணிட்டு பாருங்கள், உங்களுக்கு அதில் 3 லேயர் இருக்கும். இந்த மாதிரி யூஸ் அண்ட் த்ரோஸ் மாஸ்க் எடுத்துக்கோங்க. இதில் வந்து இந்த மாதிரி 3 லேயர் 4 லேயர்ஸ் எல்லாம் இருக்கும். அதில் என்ன பண்ண போகிறோம்னா, அந்த உருண்டைன்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம மோஸ்ட்லி வந்து கரப்பாம்பூச்சிக்காக ட்ரெஸ்ஸு அந்த மாதிரி கரப்பாம்பூச்சி, எறும்பு, பல்லி அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்காக கபோர்ட், வால் ரூஃப் அந்த மாதிரிலாம் வைப்போம். இதை வந்து இப்போ இந்த மாஸ்கில் வந்து நம்ம போடப்போ இதில் வந்து ஒரு 3 அந்த உருண்டையை இதில் போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி போட்டுட்டு கட் பண்ணியிருக்கோம் பாருங்கள் அந்த எஜ்ஜில், அந்த இதை வந்து வச்சு இதை நல்லா நாட் போட்டுக்கோங்க. நல்லா டைட்டாக நாட் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா டைட்டாக நாட் போட்டதுக்கப்புறம் நீங்கள் அந்த ஃப்ளஷ் பண்ணுவீங்கல்ல வெஸ்டர்ன் டாய்லெட்டில், அந்த ஃப்ளஷ் பண்ணுற இடத்துலையே வந்து அதை மேலே கேப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு இதை எங்கேயாவது நல்லா டைட்டாக கட்டிவிடுங்க. இல்லை மாட்டுற மாதிரி இருந்தால் கூட நீங்கள் இந்த மாதிரி மாட்டிவிட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்புறம் ஒவ்வொரு வாட்டியும் நீங்கள் ஃப்ளஷ் பண்ணும்போதும் நல்லா நல்ல ஸ்மெல்லாக இருக்கும். இதுக்குன்னு தனியாக நம்ம ரூம் ஃப்ரெஷ்னர் வாங்க தேவையே கிடையாது. இதை வந்து இதில் மட்டும் போட தேவையில்லை. நார்மலாக நீங்கள் பாத்ரூமில் எங்கேயாவது ஹேங்கிங் கூட பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா கூட நல்ல வாசனையாக இருக்கும். மாஸ்கில் வச்சு நம்ம ஹேங் பண்ணுறனால நம்மளுக்கு அவ்வளோ சீக்கிரம் இந்த அந்த உருண்டை வந்து கரையவே கரையாது. ரொம்ப நாளைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.